நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கஸ்தூரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் இவ தான் என் பொண்ணு அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்கிறாங்க. ஜானகி வந்துட்டு அன்பரசியை பார்த்து கட்டி பிடிச்சி பாச மழையை பொழிய, அந்த பக்கம் வந்துட்டு சந்திரசேகர் இவ தான் என் பொண்ணு, என்னோட ஒட்டுமொத்த சொத்துக்கும் வாரிசே இவ தான், என் பொண்ணு அன்பரசி, அன்பரசி சந்திரசேகர் அப்படின்னு சொல்ல அன்பும் வந்துட்டு பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்புறம் குருஜி சொல்கிறாங்க, சந்திரா இப்போ நீங்கள் வந்துட்டு கஸ்தூரி கழுத்தில் தாலி கட்டலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு குருஜி சொல்ல, ஜானகி சொல்கிறாங்க, கஸ்தூரி உனக்கான சேலை ஜுவல்ஸ் எல்லாம் நான் அந்த ரூமில் வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், போய் அதை போட்டு வாமா அப்படின்னு சொல்ல, அன்பு வந்துட்டு வாமா நான் உன்னை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கூப்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அனன்யா வந்துட்டு இனிமே தான் என்னோட முழு சுயரூபத்தை அவள் பார்க்க போகிறா அப்படின்ற மாதிரி முறைச்சிக்கணுன்னு சொல்ல, அந்த திக்க வந்துட்டு சிவகாமி இதை பார்த்துட்டு இனிமேல் நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு மங்காட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மங்கா வந்துட்டு ஏன்டி இப்படிலாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சந்திரா ரிஷியை பார்த்து ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லபடியாக கல்யாணத்தை முடிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சந்திரசேகர் அவங்க மண மேடையில் உட்காந்துருக்காங்க. கஸ்தூரி வந்துட்டு அழகாக அன்பரசி ரெடி பண்ணி கொண்டு வராங்க. பயங்கர சந்தோஷம். அப்புறம் அது தாலியெல்லாம் எடுத்து கொடுக்க சந்திரசேகர் வந்துட்டு கெட்டுறாங்க. அப்புறம் பெரியவங்க வந்துட்டு இருக்காங்கல்ல, ஜானகி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இருபது வருஷம் நீ இல்லாமல் வீடே நல்லா இல்லை கஸ்தூரி, நீ ஒரு வழியாக வந்துட்ட, இனிமே தான் எனக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. அடுத்து வந்துட்டு ஜட்ஜ் ஐயா வராரு. வந்ததும் மிஸ்டர் சந்திரசேகர் சார், இந்தாங்க சொத்தெல்லாம் நீங்கள் சைன் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் மொதல் பொண்ணுக்கும் ஒய்ஃபுக்கும் போயிடும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் எல்லாருமே சைன் போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவகாமிக்கு அனன்யா மங்காக்கு மூஞ்சியே இல்லை, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி முறைச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்க. இதுக்கும் மேலே இவங்களை மிரட்டிட்டு இருக்கார்ல விஸ்வாவோட அண்ணன், ச்சே நமக்கு வர வேண்டிய பங்கும் போயிடுச்சே, இவங்களை மிரட்டி எப்படியாவது பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா இப்படி சொத்தெல்லாம் அவங்களுக்கு போயிடுச்சே அப்படின்ற மாதிரி ச்சே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ரியாக்ஷனை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு வந்துட்டு கௌசல்யா நினைக்கிறாங்க, ஆக மொத்தம் ஒட்டுமொத்த சொத்துக்கும் அன்பரசி தான் வாரிசு, அப்போ விஸ்வா அன்பரசி காதலுக்கு இனி தடையே இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிற பத்மா வந்துட்டு ஐயோ இவ்வளோ இப்படிலாம் பேசிட்டோமே, என்ன செய்ய காத்திருக்காளோ அப்படின்ற மாதிரி அன்பரசியவே பேக பேக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சந்திரசேகர் சார், நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஒய்ஃபை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன், அதுக்கு மேலே நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டு போக மங்க வந்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. முறைச்சு நின்று கஸ்தூரியவே சிவகாமி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அனன்யா வந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட அதெல்லாம் கண்டுக்காம பார்த்துட்டே இருக்காங்க. ஐயோ ஏன்டி இப்படி இருக்க, என்னமோ வீட்டில் இலை விழுந்த மாதிரில இருக்க, மூஞ்ச கொஞ்சம் ஒழுங்காத்தான் வையேண்டி, எனக்கே உன்னை பார்க்க பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இலவு விழுந்ததாம்மா, ஆனால் இப்போ கிடையாது, இனிமே தான் விழ போகுது, இவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, அனன்யாவும் இவளை உயிரோடே விடக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி இதுங்க மூணு வந்துட்டு பிளான் போட்டுட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்துட்டு தனியாக போன சந்திரசேகர் வந்துட்டு எப்படி நீங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிங்க, இவ்வளோ நாள் நானே எல்லாருக்கிட்டே உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருந்தால் எப்படி கண்டுபிடிச்சிங்க, அவளே வந்து எல்லாருக்கிட்டே உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்த்துக்கள், இத்தனை வருஷமாக உங்கள் ஒய்ஃபை தேடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ஒரு வழியாக கொண்டு வந்து சேர்த்துட்டே அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உங்களால் தான் ரிஷி அப்படின்றாங்க. அப்பெல்லாம் சொல்லாதீங்க, நீங்களும் மேடமும் என் குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரி, உங்களுக்கு பண்ணாமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன், இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரே ஒருத்தன் தான். அது மட்டும் கிடையாது, இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு தெரியுமா? எல்லா ஸ்டோரிக்கு பின்னாடியும் ஒரு லூப் இருக்கும். அந்த லூப் ஹோலை பிடிச்சிட்டே போனோன்னா அந்த ஸ்டோரி ஒரு எண்டுக்கு நம்ம போயிடலாம். அது மாதிரி தான் இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜோயல் ஜோயல் வந்துட்டு ஆல்ரெடி உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு மீட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த கேங் வந்துட்டு உங்கள் ஒய்ஃபை வந்துட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஜோயல் தான் காப்பாற்றிருக்காரு. அது மூலயமா தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். நேற்று நைட்டு வரைக்குமே கஸ்தூரி அவங்க எங்கே இருக்காங்க எங்களுக்கு தெரியல. அதுக்கடுத்து தான் தெரிஞ்சிச்சு. ஒரு வழியாக கண்டுபிடிச்சி கோவிலில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போக போகிற சமயத்தில் அந்த கேங் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அப்புறமேட்டி நாங்கள் போய் விசாரிச்சோன்னா உங்கள் பொண்ணு அங்கே வந்ததாக கேள்விப்பட்டாங்க. அப்புறம் தான் நாங்கள் அவங்க லொக்கேஷனை கண்டுபிடிச்சி போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்க அந்த வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் ஓட்டி காட்டுறாங்க. ஜோயல் வந்துட்டு ரிஷி கிட்ட சொல்கிறாரு, அன்பரசியும் வந்திருக்காங்க போல், அவங்கள கடத்திட்டு போன சைடு தான் ஓடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரிகிட்ட கேட்டு ஃபோன் பண்ண, அன்பரசி வந்தாங்களா, சரி சரி நான் அவங்க எங்கே இருக்காங்க லொக்கேஷன் சொல்கிறேன், அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எப்படி ரிஷி தெரியும் அவங்களோட லொக்கேஷன் அப்படின்னு கேட்க, ரிஷி வந்துட்டு இவங்க தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ரிஷி கிட்ட சொன்னதுமே ஒரு வாட்ச் வந்துட்டு கிஃப்ட் பண்ணியிருப்பாரு. இதை போய் உங்கள் பொண்ணு அன்பரசி கிட்ட கொடுங்க, அவங்க எங்கே இருந்தாலும் சரி கடலுக்கடியிலே இருந்திருந்தாலும் இந்த ஏஐ வாட்ச் மூலயமா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அந்த வாட்சியை தான் அன்பரசி கையில் வந்துட்டு கொடுத்துருப்பாரு. அதை தான் அன்பரசி போட்டிருக்காங்க. அந்த லொக்கேஷன் வச்சு தான் ரிஷி வந்துட்டு கரெக்டாக போயிருப்பாரு. அந்த திக்கம் வந்துட்டு அன்பையும் கஸ்தூரியும் கட்டி போட்டிருக்க இருக்கிற சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன என்ன வேணால் பண்ணுங்கடா, என் பொண்ணை விட்டுடுடா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்தில் என்ன நாட்டம் காமிச்சிட்டிங்க, டேய் இவங்களை உயிரோட கொளுத்துடா அப்படின்னு சொல்ல அந்த அன்பு அன்பு எந்திரி அப்படின்ற மாதிரி கஸ்தூரி சொல்கிறாங்க. அப்புறம் மயக்கத்துலேருந்து மெதுவாக அன்பு எந்திக்கிறாங்க. ஐயோ அன்னைக்கே நீ என்ன வீட்டுக்கு கூட்டு வந்து உண்மையை சொல்ல சொன்ன, அப்பயே சொல்லியிருந்தேன்னா இந்த நிலமை வந்திருக்குமா, உன்னையும் சேர்த்து இப்படி கஷ்டப்படுத்துறேனே அப்படின்னு சொல்ல, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பா காப்பாற்றிடுவார், அப்பா அம்மா அப்பா அம்மா அப்படின்னு சொல்ல, அப்பானா எனக்கு ஒன்றும் புரியலடி அப்படின்னு சொல்ல வாட்சை கை காமிச்சு சொல்கிறாங்க. இந்த வாட்சை நம்மளை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி சொல்ல, வாட்சா என்னது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி புலம்பிட்டு இருக்க அந்த ரவுடி பையன் ரத்னவேல்கிட்ட சொல்கிறான், இவ ஏதோ வாட்சு அப்பான்னு புலம்பிட்டு இருக்கா சார் அப்படின்னு சொல்ல, ஐயோ அவன் என்னத்தையாவது புலம்புவா ஊற்றி கொளுத்து அப்படின்னு சொல்ல, கொளுத்து போகிற நேரத்தில் கரெக்டாக ரிஷி வந்திருப்பாரு. அப்போ வந்துட்டு ரிஷி வந்துட்டு ரத்னவேல் கிட்ட சொல்கிறாங்க, நான் உன்னை அன்னைக்கே சொன்னேன் உனக்கு இந்த ரவுடி சிலம் செட் ஆகலை, காமெடி ஏதாவது ட்ரை பண்ணுன்னு கேட்குறியா அப்படின்னு சொல்ல ரத்னவேலு மண்டையிலே வந்துட்டு டங்கு டங்குன்னு கொட்டுறாரு. டேய் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்ல ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குதாங்க. உடனே இவங்க எல்லாம் போலீஸ்ன்னு நினச்சி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அப்புறமேட்டி எப்படியோ கஸ்தூரியையும் அன்பரசையும் காப்பாற்றிடுறாங்க. நம்ம ஸ்ட்ரெயிட் ரூட் வழியாக போகணுன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்த முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷனும் முடிஞ்சிடும், ஏதாவது நம்ம ஷார்ட் ரூட் வழி தான் போகணும், அப்போ தான் வந்துட்டு கல்யாணத்தை ரிஜிஸ்ட்ரேஷனை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட தான் இந்த ஸ்டோரியை முடிச்சிருக்காங்க.